எப்பொழுதும் பர்வீன் சுல்தானா பேசுகிறேன் என்றால் அது கூட்டத்திற்கான பேச்சு கிடையாது. காலம் பொன் போன்றது கிடையாது. பொன்னை இழந்தால் மறுபடியும் பெற்றுக்கொள்ளலாம். காலம் உயிர் போன்றது. மனுஷங்களை கடத்துறவங்களை கூட நான் மன்னிச்சிருவேன் சார். நான் அவர்கிட்ட நான் கேட்டேன், இந்த குழந்தைகள் வெளியில போகும்போது எவ்வளவு சம்பாதிக்கிறாங்கன்னு கேட்டேன். விசையுறும் பந்தினை போல், விசை உறும் பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன். நசையரு மனம் கேட்டேன், நித்தம் நவம் என சுடர் தரும் உயிர் கேட்டேன். அசைவரு மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடையுள்ளதோ வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளிவர உள்உருக்குதல், இவையாவும் நீ அருளும் தொழில்களன்றோ எனும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து, இவர்கள் அத்துணை பேருக்கும் மேலாக எங்கள் வாழ்க்கை தானே, நாங்கள் பார்த்து கொள்ள மாட்டோமா, நீங்கள் ஏன் இவ்வளவு பதட்டப்படுகிறீர்கள் என்றபடியே அமர்ந்திருக்கக்கூடிய உற்சாகத்துடன் இந்த அவைக்கு வந்திருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான மாணவ கண்மணிகளே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். என்ன பேசிவிட முடியும் என்றுதான் யோசித்தபடி உட்கார்ந்திருந்தேன். பத்து மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பித்திருந்தால் பதினோரு மணிக்கு உங்கள் மத்தியில் நான் பேசியிருந்திருப்பேன். சரியாக ஒரு மணி தியாலம் கடந்து இந்த நிகழ்ச்சி தொடங்கி இருக்கிறது. நான் ஒரு ஆசிரியை, அதனால் சொல்லுவதற்கு உரிமை உண்டு என்று நான் நினைக்கிறேன். மனுஷங்களை கடத்துறவங்களை கூட நான் மன்னிச்சிருவேன் சார். காலத்தை யார் ஒருவர் கடத்துகிறார்களோ அவர்களை என்னவோ தெரியவில்லை, ஒரு ஆசிரியராக என்னால் மன்னிக்க முடிந்ததே கிடையாது. ஏனென்றால் இந்த உலகத்திலேயே ரொம்ப அற்புதமானது எது என்றால் காலம்தான். டைம் is gold என்று சொல்வார்கள், காலம் பொன் போன்றது என்று சொல்வார்கள். என்னுடைய வாழ்க்கையில் நான் அறிந்து கொண்டிருக்கக்கூடிய பாடம், காலம் பொன் போன்றது கிடையாது. பொன்னை இழந்தால் மறுபடியும் பெற்றுக்கொள்ளலாம். காலம் உயிர் போன்றது, உயிர் போனால் மறுபடியும் அதை பெற்றுக்கொள்ள முடியாது என்கின்றபடிக்கு காலம் உயிரை போல மிக மிக பெருமதியானது என்பதற்காக உங்கள் காலத்தை கருத்தில் கருதி தன்னுடைய பேச்சை சுருக்கி கொண்ட ஃபவுண்டர் சேர்மன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தன் நேரத்தை கொஞ்சம் கூட சுருக்காமல் நீட்டித்துவிட்ட முதல்வர் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை கூப்பிட்டா நான் இப்படிதான் பேசுவேன். பிள்ளைகளே, இந்த மேடையில் நிகழக்கூடிய அத்தனை விஷயங்களையும் கடந்து உங்களுக்கு என்று பேசுவதற்கு எனக்கு சில சிந்தனைகள் என் மனதிலே உண்டு. எனக்கு தெரியும் நீங்கள் எல்லோரும் எந்த நேரத்திலிருந்து இந்த மன்றத்தில் காத்திருக்கிறீர்கள் என்று. இருந்தாலும் என்னுடைய சொற்களை உங்களுடைய வாழ்க்கைக்கான சில சவால்களை சந்திக்கக்கூடிய திறவுகோலாக நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற வேட்கையோடு நான் சில சிந்தனைகளை உங்கள் மத்தியில் வைக்கிறேன். பிள்ளைகளை, இந்த நான் பேசிட்டு இருக்கிறத ரெண்டு மூணு பேர் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க, ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. அரை மணி நேரத்தில் யூடியூப்ல வந்துடும். நீங்க இது வரைக்கும் என்ன இதில் தானே பார்த்துருக்கீங்க, இன்னைக்கும் இதுலயே தான் பார்க்கணுமா? நேரில் வந்திருக்கேன்ல, உங்களுக்காகவே வந்திருக்கிறேன். நேற்று தொடங்கிய என் பயணம் உங்களை சந்திப்பதற்காக. நான் அதனால் தான் சொன்னேன், காலம் மிக பொன் போன்றது குழந்தைகளை. இந்த நிகழ்ச்சி வந்து நான் நிறைய நீட்டித்து பேசுவதற்கு ஒன்றுமில்லை, ரொம்ப ஷார்ட்டா நானும் முடிச்சுக்கிறேன். ஆனா நீங்க ஒரு வேலை செய்யுங்க. எப்பொழுதும் பர்வீன் சுல்தானா பேசுகிறேன் என்றால் அது கூட்டத்திற்கான பேச்சு கிடையாது, உங்க இண்டிவிஜுவலுக்காகத்தான் நான் பேச வந்திருக்கேன். நான் பேசுற இந்த சில மணித்துளிகளில் எல்லா சொற்களும் உங்களுடையதாக இருக்காது. ஆனால் அந்த மணித்துளிகளில் ஏதோ ஒரு வினாடிக்கான பேச்சு உங்களுக்குரியதாக மட்டுமே இருக்கும். அந்த வினாடியை நீங்கள் பிடித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அந்த நிமிடங்களின் பேச்சை நீங்கள் கடந்தாகத்தான் வேண்டும். நான் எப்பொழுதும் ஒரு புத்தகத்தை வாசிக்கும் பொழுது அறுநூறு எழுநூறு பக்க அந்த புத்தகம் ஒன்றும் பெரிய இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காது. ஐநூத்தி எண்பத்தி ரெண்டாவது பக்கத்துல நாலாவது பத்தியில மூன்றாவது வரி எனக்கானதாக இருக்கும். அதற்காகவே நான் அந்த அறுநூற்றி எண்பத்தி இரண்டு பக்கங்களை நான் கடந்தாக வேண்டும். அப்படித்தான் வாழ்க்கையில் யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் வந்து சேர்கிறதோ வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரமாக மாற்றம் நிகழும். என்ன சிக்கல் தெரியுமா? அந்த சொல் இதோ வந்து சேர்கின்ற அந்த வினாடியில் நம் கவனம் சிதறும். இல்லைன்னா சொல்லக்கூடியவர்களுடைய டோன்ல அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அவ்வளவு ஒரு அட்ராக்டிவ் ஃபேக்டர்ஸ் இருக்காது. சொல் நம்மளை கடந்து போயிடும். நம் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற மந்திர சொல் நம் கவனச்சிதர்வின் காரணமாக நம்மை கடந்து போய் மறுபடியும் நம்மை வந்து சேர்வதற்கு முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும்.
அதனால் கவனத்துடன் வார்த்தைகளை கேட்டுக்கொள்ளுங்கள். இன்னைக்கு ஃபவுண்டர் சேர்மன் இங்க ஒரு மூன்று நிமிடங்கள் கூட அவர் பேசல. ரொம்ப ரொம்ப நுட்பமா அவருடைய பேச்சு முடிஞ்சா மறுபடியும் நீங்க ரெக்கார்டிங் பண்ணி இருக்கிறீங்க, திரும்பவும் நீங்க ஒரு வாட்டி அதை போட்டு பாருங்க. ரொம்ப எளிமையா அவர் தன்னுடைய வாழ்க்கையினுடைய ரகசியத்தை நட்ஷல் மாதிரி கொடுத்துட்டு போனார். இந்த உலகத்திலேயே நாம செய்யற மிகப்பெரிய பிழை என்ன தெரியுமா அப்படின்னு அவர் கேட்டார். சின்னதா யோசிக்கிறதுன்னு சொன்னார். அது அந்த வார்த்தையில சொன்னார். நீங்கெல்லாம் கூட கொஞ்சம் அப்படி கலகலத்தீங்க அந்த சொல்லுக்கு, சில்லறையா யோசிக்காதீங்கன்னு சொன்னார். நீங்க ரொம்ப கூர்மையா பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பிரின்சிபல் வாசிச்ச ரிப்போர்ட் இருக்குல்ல, அது கொஞ்சம் நமக்கு போர் அடிக்கிறதா இருந்தாலும் that is the history of this institution. ரொம்ப கூர்மையா நாம் அதை கவனித்தோம் என்று சொன்னால் எவ்வளவு பெருமைக்குரிய ஒரு கல்லூரிக்குள் நம்முடைய வாழ்க்கை பாடம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் என்ன பிரச்சனை அப்படிங்கும் பொழுதுதான் இந்த கவனத்தை கூட்டுவதில், சொற்களை முழுமையாக உள்வாங்கிக் கொள்வதில், அதை சரியான வகையில் புரிந்து கொள்வதில் தான் பிரச்சனை இருக்கு. இப்போ தம்பி நீங்க உட்காந்துருங்க, ஒரு இருபத்தஞ்சு பேரை மறைக்கிறீங்க. இந்த போட்டோ எடுக்கிறவங்க எல்லாம் உட்காந்துக்கணும். ரொம்ப கவனத்தை சிதறடிக்கிறதுல சில பேர் முன்னால வந்து போட்டோ எடுப்பாங்க பாருங்க, பேசுறதெல்லாம் மறந்து போயிடும், அவங்களுக்கு போஸ்ட் கொடுக்கறதுலயே இருப்பாங்க நிறைய ஸ்பீக்கர்ஸ். இந்த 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 அண்ணா இருக்கார்ல போட்டோகிராஃபர், அவர் வந்து ஷால் போடுறவங்களெல்லாம் டக்குன்னு போட சொல்றாரு, அவர் மட்டும் போட்டோவை லேட்டா எடுக்கிறார். நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் ஸ்பீக்கருக்கு முன்னால டீச்சர்ப்பா, இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு நான் டீச்சரா இருந்து. நான் வெள்ளி விழா நாயகி ஆஸ் அ டீச்சர். என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆனதில்லை, அதுதான் என்னுடைய வெற்றியா நான் கருதுறேன். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதற்காக பிறந்தோம், எதற்காக இந்த வாழ்க்கையில் இந்த சூழலில் நாம் இருக்கிறோமோ அதுதான் நம்முடைய சூழலாக இருந்தால் அதில் இருங்கள். இல்லை என்றால் அதை விட்டு பெயர்ந்து போய் நமக்கான சூழலை நாம் கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற பேருண்மை எனக்கு என் இருபத்தி இரண்டு வயதில் புரிந்தது. வாழ்க்கை எப்படித்தான். நான் ஒரு விஷயத்தை உங்க எல்லார்கிட்டையும் சொல்றேன். எனக்கு என்னமோ இது இன்னைக்கு உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, என்னுடைய மனசுல இல்லை. நான் என்னுடைய டைரியை புரட்டும் பொழுது இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை சொல்லலாமோ அப்படின்னு தோணுச்சு. ஜேம்ஸ் புச்னன் அப்படிங்கிற ஒரு அமெரிக்க அதிபர், அவரு வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறுகின்ற பொழுது அவருக்கு அடுத்ததாக பிரசிடென்டா பொறுப்பு எடுத்துக்கொண்டவர் ஆப்ரஹாம் லிங்கன். ஆப்ரஹாம் லிங்கன் இப்படி உள்ள போறார், ஜேம்ஸ் புச்னன் இப்படி வெளியில வரார். அந்த ரெண்டு பேருமே ரொம்ப நுட்பமா ஒரு செய்தியை பரிமாறிக்கொண்டார்கள். அதை ஆப்ரஹாம் லிங்கன் பதிவு செய்கிறார். எனக்கு எப்பவுமே எது பிடிக்கும் என்று சொன்னால் ரீடிங் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விட ரொம்ப பிடிச்சமான விஷயம் reading in between lines. Reading in between lines அப்படிங்கிறது யாரோ ஒருவருடைய வாழ்க்கையை வாழாமல் நம் வாழ்க்கை நாம் வாழ்வதற்கான லேட்ரல் திங்கிங்கை உங்களுக்கு கொடுக்கும். நான் ரொம்ப வியந்த அந்த சொல்ல சொல்லி என்னுடைய பேச்சை நான் தொடர்கிறேன். அவர் சொன்னார், மிஸ்டர் லிங்கன், நான் வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறுகின்ற பொழுது நான் அனுபவிக்கும் இந்த மகிழ்ச்சியை நீங்கள் உள்ளே நுழையும் போது பெற்றால் நீங்கள்தான் இந்த நாட்டின் மிக மகிழ்ச்சியான மனிதர். ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு ஸ்டேட்மெண்ட் இது. நான் வெளியேறுகின்ற பொழுது இருக்கின்ற மகிழ்ச்சி நீ உள்ளே வருகின்ற பொழுது உனக்கு இருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார். நான் இந்த வார்த்தையை குழந்தைகளை உங்களுக்கான வார்த்தைகளாக விட்டுறேன். நீங்க எல்லோருமே இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் is above. ஒரு வார்த்தையை நீங்கள் சரியாக புரிந்து கொள்வதுதான் உங்களுடைய வெற்றி இருக்கிறது. நான் ஒன்று சொல்லட்டுமா? இது அப்படியே அப்ளிகேபிள் அப்ளிகபிள் ஆக்கி அப்ளிகேஷன்ல உங்களுக்கு சொல்றேன். இந்த காலேஜ்குள்ள நீங்க நுழையும் பொழுது உங்களுக்கு இருந்த மகிழ்ச்சி நீங்கள் வெளியேறுகின்ற பொழுதும் உங்களுக்கு இருக்க வேண்டும். ரொம்ப முக்கியம். இந்த இந்த என்ட்ரி எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். சில பேருக்கு அது சாதாரணமா இருந்திருக்கலாம். ஆனால் நான் உங்களுக்கு நான் ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன். எந்த இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள நீ படிக்கிறதுக்கு உள்ள நுழையிறியா, அந்த மனநிலையை விட உன்னுடைய வெளியேற்றம் இருக்குல்ல, இந்த கல்லூரியை விட்டு வெளியில போறல, that must be respectful. அது ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கணும். வெளியேறுகின்ற பொழுது இருக்கக்கூடிய அந்த ரெஸ்பெக்ட் இருக்கு இல்லையா, அதை நீ தேட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். பல பேர் பல நிலைகளில் சில வார்த்தைகளை உனக்கு சொல்லி இருப்பார்கள். நான் பார்க்கிற ஒரு பேருண்மையை உனக்கு இந்த ஆண்டு விழாவில் சொல்லுகிறேன். மிகப்பெரிய கனவுகளோடு தான் ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு ஒரு பையன் படிக்க வரான். ஆனால் அவனுடைய வயதும் அவன் சேர்ந்திருக்கக்கூடிய பியர் குரூப் இருக்கு இல்லையா, அதுவும் அவனுடைய வருங்காலத்தை முடிவு செய்கிறது. ஒருபோதும் அதற்கு அலோ பண்ணாத. நான் மிக சாதாரணமான ஒரு பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன். அந்த சாதாரணமான பள்ளிக்கூடத்தில் அசாதாரணமான ஆசிரியர்கள் எனக்கு கிடைத்தார்கள். அந்த அசாதாரணமான ஆசிரியர்களினுடைய நுட்பமான வழிகாட்டுதலை நான் பற்றி கொண்டேன்.
என்னுடன் படித்த பல பிள்ளைகள் அதை பற்றி கொள்ளவே இல்லை என்பதனை இன்றைக்கு நான் அவர்களை சந்திக்கின்ற பொழுது நான் பார்க்கிறேன். அதே வகுப்பறைதான் எனக்கு கிடைத்தது, அவர்களுக்கும் கிடைத்தது. ஆனால் அதை அவர்கள் எப்படி அப்ளிகேஷன்ல கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதுல தான் இருக்கக்கூடிய அந்த வெற்றி தோல்வி நிர்ணயிக்கக்கூடிய ஒரு புள்ளி. சாதாரணமாக ஒருவர் சொல்லிட்டு போயிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சேர்மனுடைய மிஸ்ஸஸ் கிட்ட கேட்டேன், ஆக்டிவ் சேர்மன் மிஸ்ஸஸ் கிட்ட கேட்டேன், மேடம் என் பக்கத்துல பிரின்சிபல் இல்லை, இல்லைன்னா பிரின்சிபல் கிட்ட தான் கேட்டிருப்பேன். இந்த காலேஜ்ல இருந்து வெளியில போகிற கேம்பஸ் செலக்ட் ஆயிட்டு போற பையன் பொண்ணு இவங்களுடைய ஆனுவல் சேலரி என்ன அப்படின்னு கேட்டேன். அவர்கள் சொன்னது ஒருவேளை குறைவாக கூட இருக்கலாம். அவங்க சொன்னாங்க, நாங்க ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் வாங்குறாங்க பிள்ளைகள் என்று சொன்னார். இப்போ ஃபைவ் லேக்ஸ் அப்படின்னா ஒரு இன்ஜினியரிங் படித்த பிள்ளை வருடத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் சம்பாதிப்பது என்பது அவ்வளவு ஏற்புடையது இல்லை. ஃபவுண்டர் சேர்மன் தன்னுடைய பேச்சிலே இந்த ஊதிய விஷயத்தை நான் கேட்பதற்கு பிறகு பேசியிருக்கிறார். நான் அவர்கிட்ட நான் கேட்டேன், இந்த குழந்தைகள் வெளியில போகும்போது எவ்வளவு சம்பாதிக்கிறாங்கன்னு கேட்டேன். அது கேட்டதற்கு பிறகு, நான் கேட்டது அவருக்கு தெரியாது. அதற்கு பிறகு அவர் பேசும்போது சொன்னார், வருடத்திற்கு மூன்று நான்கு லட்சம் ரூபாய் சம்பாதித்துக் கொள்வது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அதுக்காக நம்ம இன்ஜினியரிங் படிக்கல. நான் உங்களுக்கு இப்பொழுது சொல்லுகிறேன் பிள்ளைகளை, நான் வெற்றி பெற்றவள், வெற்றியை ருசிப்பவள். நான் வெற்றியினுடைய கனி எப்படி, உங்களுடைய சப்ஜெக்ட் எனக்கு தெரியாது, ஆனால் வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஃபார்முலா எனக்கு தெரியும். அந்த ஃபார்முலாவை உனக்கு என் மொழியில் புரிய வைக்க முயற்சி செய்கிறேன். இங்கிருந்து கோயம்புத்தூர் ரொம்ப பக்கம்தான். கோயம்புத்தூர்ல ஒரு காலேஜ்க்கு பேச போறேன் கோவிந்த் சார். நான் பேச போகும்போது பிரின்சிபல் ரூம்ல நான் இருக்கிறேன். ப்ரோக்ராம் இப்படி இண்டக்ஷன் ப்ரோக்ராம். நான் போகும்போது அந்த காலேஜினுடைய பேரை சேர்மன் கிட்ட சொல்லிட்டு போறேன். நான் உள்ள உட்கார்ந்துருக்கேன், டீ சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. மேடம் ஒரு ரெண்டு பிள்ளைங்களை நீங்க சந்திக்கணும்னு சொன்னாரு பிரின்சிபல். நான் சரி சார் சந்திக்கிறேன் அப்படின்னு. அவங்க சந்திக்கிறதுக்கு முன்னால இந்த லெட்டரை நீங்க கொஞ்சம் பார்க்கணும் மேடம். நாங்க அந்த லெட்டர், அந்த call letter, it's a call letter. பெங்களூர்ல இருந்து ஒரு நிறுவனம் அவங்கள ஹையர் பண்ணியிருக்கு, ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ். இதே மாதிரியான ஒரு கல்லூரி அது. அந்த கால் லெட்டரை நான் பார்த்தேன். அந்த பிரின்சிபல் பேரை மட்டும் சொல்லிடுறேன். பிரின்சிபல் பேர் பி நாகராஜ்.
அவர் என்கிட்ட அந்த கால் லெட்டர் கொடுக்கிறார். அந்த கால் லெட்டரை பிரித்து நான் பார்க்குறேன். அந்த பையன் பேர் ஒரு வடமொழி பேரா இருந்தது, பட் அவன் தமிழ் பையன்தான். பிரகீஷ் ஏதோ ஒரு பேர் அவனுக்கு. ஆனுவல் சம்பளம் கீழே போட்டிருந்தது, பர் ஆனம். அந்த சப்சைடி அது இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா அப்படியே போட்டிருந்தது. சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ். அவன் ஃபோர்த் இயர் தான் பண்றான். இன்னும் அவனுக்கு படிப்பு பாக்கி இருக்கு, அவன் இன்னும் பண்ண முடிக்கல, இன்னும் படிப்பு பாக்கி இருக்கு. அவன் அதை சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ் வாங்குறான். இன்னொன்று, அந்த பொண்ணு பேர் எனக்கு ஞாபகம் இருக்கு, ஸ்ரீதேவி. அவ ஃபிஃப்டி சிக்ஸ் லேக்ஸ்க்கு கால் லெட்டர். ரெண்டு கால் லெட்டரையும் பார்த்துட்டு நான் யோசிச்சு பார்த்தேன். இப்போ நானும் சரி, இங்க இருக்கக்கூடியவர்களும் சரி, வருஷத்திற்கு சார் நீங்கெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுவீங்க சார், உண்மையா சொல்லுங்க, கோவிந்த் சாரையும் கேட்டுக்கிறேன், நான் நம்முடைய ஃபவுண்டர் சேர்மேன் சுப்பிரமணியம் சாரையும் கேட்கிறேன், வருஷத்துக்கு நமக்கு செல்ஃபுக்கு அறுபத்தெட்டு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறோமா சார்? நம்ம பிஸ்னஸ்ல சம்பாதிக்கலாம், டேர்ன் ஓவர் இருக்கலாம், இண்டிவிஜுவலுக்கு நாம மட்டும் சிக்ஸ்டி எயிட் சம்பாதிச்சிருக்கோமா? ஃபோர்த் இயர் படிக்கிற பையன் சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ்க்கு அவனை ஹையர் பண்றாங்க அப்படின்னா அவன்கிட்ட என்ன மெட்டீரியல் இருக்கு? நிறைய பேருக்கு கனவு இருக்கு, நான் இப்படி வரணும், நான் அப்படி வரணும், இவ்வளவு பெரிய ஒரு கம்பெனியில நான் வேலை செய்யணும்னு. நீ sixty eight lakhs per annum உனக்கு அவர்கள் சம்பளம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு உன் மூளையால் நீ எத்தனை மடங்கு சம்பாதித்து தர வேண்டும். அந்த மூளையை வளர்த்து கொள்வதற்கான வாய்ப்பு தான் இந்த கல்லூரி உனக்கு தருகின்ற இந்த பட்டப்படிப்புக்கான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீ கல் கற்றலில் எப்படி பயன்படுத்துகிறாயோ, you can reach your heights. இப்ப சாதாரணமா நான் சொல்றேனே, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இன்ஜினியர்ஸ். ஏன் தெரியுமா? இனி வரும் காலங்களில் இந்தியாவை வடிவமைக்கப்படுகிற போகின்ற நேஷனல் பில்டர்ஸ் அப்படின்னு யாருன்னா அவங்க இன்ஜினியர்ஸ் தான். இன்ஜினியர்ஸ் தான் நேஷனல் பில்டர்ஸ். நீங்க தான் அதை கட்டமைக்க போகிறீர்கள். அப்படி நீங்கள் கட்டமைக்க போகிறீர்கள் என்றால் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் உறுதிப்பாடுடன் உங்கள் கற்றலில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். இந்த நாலு வருஷத்துல எனக்கு தெரிஞ்சு ஆஸ் அ டீச்சர் நான் சொல்றேன், ஞானக்கண்ணுன்னு ஒன்று இருக்குது, அது நெத்திக்குள்ள மறைஞ்சு இருக்குது நிறைய பசங்களுக்கு. அது மூணாவது வருஷம் எண்டு செமஸ்டர்ல தான் திறக்கும். அது வரைக்கும் மூணு கண்ணும் தூங்கிட்டு இருக்கும். மூணாவது வருஷம் திறக்கும் பொழுது நீங்க ஃபோர் ஃபைவ் செமஸ்டரை திரும்பி பார்த்தா அதுல ஒன்றும் உருப்படியான மதிப்பெண்கள் இருக்காது.
எல்லாம் கோட்டை விட்டுருப்பீங்க. யார் ஒருவர் ஜாயின் பண்ண அந்த நாளிலிருந்து தன்னுடைய வாழ்க்கையை வடிவமைத்துக் கொள்கிறோமோ அவர்கள்தான் மிக உயர்ந்த இலக்கை அடைகிறார்கள். குழந்தைகளை, சக்சஸ் அப்படிங்கிறது என்ன தெரியுமா? நான் ரொம்ப எளிமையான சொல்லல சொல்றேன். நீ ஃபர்ஸ்ட் ஜெயிச்சிட்டேன்னா அது காகிதத்தில் தான் எழுதப்படும். காகிதத்துல தான் ஃபர்ஸ்ட் விக்டரி. மறுபடியும் நீ ஜெயிச்சேன்னு வச்சுக்கோயேன், அதுதான் கோல்டன் லெட்டர்ஸ்ல எழுதப்படும், ஹிஸ்டரிக்குள்ள போகும். Second victory is very important. இப்போ சாதாரணமாக நான் சொல்றேன், என் பக்கத்தில் உட்காந்துருந்த சேர்மன் கோவிந்த் சாருடைய ஒய்ஃப் என்கிட்ட சொன்னாங்க, மேடம் உங்களுடைய பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நிறைய பேரை சொன்னதை நான் கேட்டிருக்கேன். நான் ரொம்ப வெளிச்சமாக சொல்கிறேன், இன்னைக்கு எந்த ஹிடன் அஜெண்டாவும் இல்லாமல் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட பேசியிருக்காங்க. உங்கள் பேச்சை நான் வந்த உடனே பெண்கள் எல்லோரும் ஆர்ப்பரித்தீர்கள். ஏன்னா இந்த மொபைல் மூலமாக நான் உங்களை வந்து சேர்ந்திருக்கிறேன், அப்படிதானே? என்னுடைய பல ரீல்ஸை நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு மூணு வருஷமா என்ன பார்க்குறீங்களா? மீன் நான் மேக்சிமம் சொல்கிறேன். ஒரு ஒரு வருஷமா பார்ப்பீங்க சில பேர், ஆறு மாசமா சில பேர் பார்த்துட்டு இருப்பீங்க, சில பேர் ரெண்டு வருஷமா, மேடம் எல்லாம் ஒரு த்ரீ இயர்ஸாக பார்த்துட்டு இருப்பாங்க. சரியா மேடம்? ஆனால் உங்களுக்கு சொல்லவா, நான் நான் மூன்றாண்டுகளில் இந்த புகழை பெறவே இல்லை. உங்கள் வரைக்கும் வந்து சேர்வதற்காக நான் மூன்று ஆண்டுகளை விட்டு அதற்கு முன்பாக இருபத்தி ஏழு ஆண்டுகள் உழைத்திருக்கிறேன். Twenty seven years. அந்த உழைப்பு தான் உங்கள் வரைக்கும் என்னை கொண்டு வந்து சேர்த்தது. நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பதனால் அது மூன்றாண்டுகளாக நிலைத்து நிற்கிறது. எந்த ஒரு வெற்றியும் இப்படி வந்துராது, எந்த ஒரு சாதனையும் இப்படி நிகழ்த்தி விட முடியாது. அப்படி நிகழ்த்தினால் அது ஒரு குவாண்டம் தியரி மாதிரி தான். அப்படி நிகழ்த்துறதெல்லாம் to sustain in that position you need commitment, you need determination.